ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் கத்திரி வெயிலில் வீட்டுக்குள்ளேயே ஏசி போட்டுக்கிட்டு பாதுகாப்பாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். தப்பி தவறி கூட வெயிலில் போயிடாதீங்க. இன்றைக்கி நான் உங்களுக்காக படிக்க போகிற கதை தினமலர் திருச்சி பதிவில் திருமதி வேளாங்கண்ணி அவங்க எழுதின கதை. கதையோட பேர் ஆ. கொஞ்சம் வித்தியாசமான கதை தான். வாங்களேன் கதைக்கு போவோம். இதோ உங்களுக்காக ஆ. ஆ என ஒருத்தி அலறிக்கொண்டு ஓடும் சத்தம் கேட்டு எழுந்த வைதேகி சுரேஷிடம், என்னங்க என்னங்க ஏந்திரிங்க, ஏதோ சத்தம் கேட்குதுங்க வெளியில என்றபடி உலுக்கு உலுக்கென உலுக்கினாள். ம். சுரேஷ் துளியும் முழித்த பாடில்லை. இந்த மனுஷன் தூங்கினா தூங்கினது தான் என வைதேகி புலம்பிய போது மீண்டும் அதே சத்தம், யாரோ அலறுவது போல. பயம் நெஞ்சை அடைக்க திக் திக் என்று சத்தமாக இதயம் துடிக்க கதவை நோக்கி மெல்ல அடியெடுத்து வைத்தாள் வைதேகி. வைதேகி வைதேகி எங்க போற வைதேகி என ஒரு வித்தியாசமான குரல் அவளின் பின்புறம் இருந்து கேட்க அப்படியே மூர்ச்சையாகி விழுந்தாள். அடுத்த நாள் காலை வைதேகி முழித்து பார்த்தபோது அவளது அம்மாவும் அப்பாவும் வந்திருந்தனர். வைதேகி, என்னடி ஆச்சு? நைட்டே மாப்பிள்ளை ஃபோன் பண்ணிட்டார், நீ பயந்து மயங்கிட்டேன்னு. ஓஹோ, அதான் விடிய காலிலே வந்துட்டீங்களா மருமகன் வீட்டுக்கு ரெண்டு பேரும்? ஆமாண்டி, முன்னாடியே மாப்பிள்ளை சொன்னார், இது கொஞ்சம் ஒதுக்குப்புறமான வீடு, உடனடியாக தனி குடித்தனம் போக வேண்டான்னு. கேட்டியா நீ? ரெண்டு மூணு மாதம் கழித்து இன்னும் நல்ல வீடாக பார்த்து பொறுமையாக போய்க்கலாம்னு நீ கேட்டா தானே? எதுக்கு மாப்பிள்ளை அவங்க அப்பா அம்மா கிட்டேருந்து பிரிச்சுட்டு வந்த? அம்மா உனக்கு புரியாது, ரெண்டு நாள் கூட அந்த பெருசுங்க கிட்ட என்னால் குப்பை கொட்ட முடியல தெரியுமா? ரெண்டு பேரும் சுத்த வேஸ்ட்டு, எப்போ பார்த்தாலும் தொண தொணன்னுக்கிட்டு கூடவே இருக்கவே இருக்காளே இவர் தங்கச்சி, என்ன பேர்? ஆ ஆ மோகினி. பேரை போலவே பேய் அவ, பிசாசு மாதிரி எப்போவுமே அவங்க அண்ணனை சுற்றிக்கிட்டே இருப்பா. வச்சேன் பாரு ஆப்பு, அழுது புரண்டு அஞ்சே நாளில் இங்கே வந்தேன்ல. அடியே அடியே, சரி பயந்து கிடக்காளே தைரியம் சொல்லலாம்னு வந்தா ஓவராக அலப்பறை பண்ணுறியே, இது ஆகாதடி. குடும்பம்னா சில நிறை குறைகள் இருக்க தான் செய்யும். மாமனார் மாமியாரை பெருசுங்கிற, நாத்தனாரை பேய்ங்கிற, எங்களுக்கும் அப்படி ஏதாவது பேர் வச்சிருக்கியாடி? சேச்சே, நீ என் செல்ல அம்மா, அப்பாவும் ரொம்ப ஸ்வீட்டு. அப்படி தானடி மாப்பிள்ளைக்கு அவரோட குடும்பமும். அம்மா, நீ எனக்கு ஆறுதல் சொல்ல வந்தியா இல்லை அவங்க குடும்பத்து பாட்டை பாட வந்தியா? என்னடி அவங்க குடும்பம் அது இதுன்னு பிரிச்செல்லாம் பேசுகிற?
சரி விடுமா, ஏதோ தெரியாமல் பேசிட்டேன். காலையில் எனக்கு என்ன சமைச்சு தரப்போகிற அதை சொல்லு என பேசி சகஜமாக்க முயன்றாள் வைதேகி. அதே நேரம் வீட்டிலிருந்து வெகு தூரத்தில் ஒரு கோவிலின் பின்புறம் நின்று கொண்டிருந்தான் சுரேஷ். கூடவே அவனது கல்லூரி நண்பர்கள் மோகன், ராகவ் மற்றும் ராதா. ராதா கலக்கிட்ட, என்ன ஒரு அலறல், தத்ரூபமா அப்படியே பேய் மாதிரி. ஏதாவது பேய்கிட்ட ட்ரைனிங் எடுத்துக்கிறியா என்ன? டே, நம்ம நண்பன் சுரேஷ் ஒரு உதவின்னு கேட்டான், அதில் முழுசாக இறங்கணும் இல்லையா, அதான் கொஞ்சம் இன்வால்வ்மெண்ட் எடுத்து பண்ணேன். அதுக்கு நல்ல ரிசல்ட் வந்திருக்கு. எங்கே ராதா ரிசல்ட் வந்திருக்கு? இன்னும் என் பொண்டாட்டி பயந்த மாதிரியே தெரியலையே. வைதேகி வைதேகி எங்கே போகிற வைதேகி அப்படிங்கிறது நம்ம ஸ்கிரிப்ட்லேயே இல்லையே, அது எப்படி செம்ம டைமிங்காக வந்துச்சு ராகவ்? நான் ஜன்னலுக்கு வெளியே தானே நின்றுட்டு இருந்தேன். ராதா அலறிக்கிட்டு ஓட நீ நல்லா தூங்குற மாதிரி நடிச்சிட்டு இருந்த. உன் ஒய்ஃபு கதவை திறக்க போனாங்க, அப்போ தோணின ஆன் the spot dialogue தான் அது. செம்ம ராகவ். சரி இப்போ கிளம்பலாம், வாட்ஸ்அப்பில் டைமிங் அப்டேட் பண்ணுறேன். இன்றைக்கும் ஸ்கிரிப்ட் படி கலக்கிடுங்க. நாளைக்கே நான் வீட்டை விட்டு காலி பண்ணணும். ஆமாம் ஷியோர் என்று பிரிந்து சென்றனர் நண்பர் குழாம். வைதேகியின் அம்மாவும் அப்பாவும் தங்குவதாக எவ்வளவோ சொல்லியும் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கிளம்புங்க என கூறி அனுப்பி வைத்தாள் வைதேகி. அன்று ஆஃபீஸிற்கு விடுமுறை சொல்லியிருந்தான் சுரேஷ். இரவும் வந்தது. நண்பர்களுக்கு எல்லா டைமிங்கும் அப்டேட் செய்து படுக்க போனான். கிச்சனில் இருந்தாள் வைதேகி. கண்ணை மூடி படுத்திருந்தவனை யாரோ எழுப்புவது போல் இருந்தது. கஷ்டப்பட்டு கண்ணை திறந்து பார்த்தான். சுற்றிலும் யாருமே இல்லை. மறுபடியும் கண்ணை மூடினான். இப்போது யாரோ தொடுவது போல இருந்தது. கண்ணை மெதுவாக திறந்தான். அப்போது மேலே சுற்றி கொண்டிருந்த ஃபேன் சட்டென்று நின்றது. மெல்ல மெல்ல அவனை நோக்கி கீழே இறங்கி வந்தது. ஃபேனின் ரக்கைகள் ஒவ்வொன்றிலும் இருந்து சிகப்பு நிறமாய் மூன்று கைகள் முளைத்தன. ஃபேன் பேசத் தொடங்கியது. டேய் சுரேஷ், என்ன ட்ராமா பண்ணுறியா? எங்கள் வீட்டுக்கு குடி வந்துட்டு எங்களை மாதிரியே நடிக்க ஃப்ரெண்ட்ஸை செட்டப் பண்ணுறியா? படவா, பிச்சு விடுவேன் பிச்சு என்று சொல்லி பொளேர் என்று ஒரு அறை விட்டது. ஆவென அலறியபடி மயங்கினான் சுரேஷ். அந்த அலறல் கேட்டு கிச்சனிலிருந்து ஓடி வந்த வைதேகி விழிகள் திறந்து பேய் அறைந்தவனைப் போல் படுத்து கிடந்தவனை பார்த்து பயந்து போய் வெடவெடத்து நின்று கொண்டிருந்தாள். வெளியே இப்போது ஆவென கத்தியபடி ஓடிய ராதாவின் சத்தம் வைதேகியின் காதுகளை சுத்தமாய் எட்டவில்லை. வீட்டுக்குள் நடந்ததை ஜன்னலிலிருந்து பார்த்து கொண்டு நின்ற ராகவும் மோகனும் இப்போது வெளியே மயங்கி கிடந்தனர்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருந்தது நம்ம ஆ? நல்ல த்ரில்லிங்காக இருந்ததா? அடுத்த வாரம் மற்றும் ஒரு வித்தியாசமான கதையோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் சந்தோஷமாக இருங்க, சிரிச்சுக்கிட்டே இருங்க. குறிப்பாக ஆன்னு எங்கேயாவது சத்தம் கேட்டால் பயப்படாதீங்க. பாய்.